பத்து வருஷத்துல மூணு முதலமைச்சரை பார்த்து மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது லைன் கொடுத்தாங்களே, அது நல்லாட்சியா? நாலு வருஷத்துல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு ஃப்ரீ கரண்ட் கொடுத்திருக்கேன், இது நல்லாட்சியா? யோசிக்க வேண்டாமா? அவ்வளவு அண்ணாமலை மறந்துட்டியா? ஆமா, அவன் தான் சொன்னான், அறிவாலயத்தில் இருக்கிற செங்கல் கலை உருவாமல் விட மாட்டேன்டா, வேட்டி அவுத்துட்டானுங்க, காலி மாத்த போறாங்களா இப்போ. மேரே பியாரே மித்ரோ, தேஷ் பச்சாயியே. அவர் எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர்றாரோ அப்பெல்லாம் ஒரு வார்த்தை சொல்றாரு, வணக்கம், நாம்பளுக்கு திருவள்ளுவர் பிடிக்கும், நாம்பளுக்கு பாரதியார் பிடிக்கும், நாம்பள் ஊர் மேலே போகுதுன்னாரு. ஊருக்கு போறாராம். சார் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, ஊருக்கு போறாராம் அப்படி சொல்றாரு. நீங்கள் வருதோ நாமல் போதும். முதலமைச்சர் டெல்லி போறார், கல்வி அமைச்சர் டெல்லி போறார், சம்பளம் கொடுக்கணும் பணம் கொடுங்கன்னா அந்த ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார், மோடி சொல்கிறார், இந்தி படிக்கிறேன்னு ஒத்துக்கோ, இந்தி படிக்கிறேன்னு கையெழுத்து போடு, தமிழ்நாட்டு ஸ்கூல்ல இந்தியை சொல்லிக் கொடு, அப்பதான் ரெண்டாயிரம் கோடி தருவேன்னு. என் தலைவர் என்ன தெரியுமா சொன்னா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் டெல்லியில சொன்னார், ரெண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் இந்தியை சொல்லி தர மாட்டேன். அண்ணாமலை மறந்துட்டியா? ஆமா, அவன் தான் சொன்னான், அறிவாலயத்தில் இருக்கிற செங்கல் கலை உருவாமல் விட மாட்டேன்டா, வேட்டி அவுத்துட்டானுங்க, காலி மாத்த போறாங்களா இப்போ. வேற ஒருத்தர் தலைவரா வர போறாரா? நான் அப்பயே படிச்சு இதே உளுந்தூர்பேட்டை கூட தான் சொன்னேன், டேய் திமுகவை அழிப்பேன் அழிப்பேன்னு சொன்னவங்களாம் அழிஞ்சு போயிட்டான்டா, வேணாண்டா, இது பாசானத்துல புத்த புழுடா, இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாதுடான்னு. இல்லை இல்லை நான் உருவேன்னா உருவிட்டாங்க. இப்போ அவர் திருப்பி லண்டனுக்கே போவாரா இல்ல கரூர்ல போய் ஆடு மேய்ப்பாரா தெரியல. நான் சொன்னா கேட்க மாட்டான். இப்ப பாரு, இவ்வளவு பிரச்சனை நடந்துனுக்குது, இவ்வளவு பிரச்சனை. நம்முடைய முதலமைச்சர் டெல்லியில இருந்து சண்டை போட்டுனுக்கிறாரு. எதுக்காக சண்டை? ஏழு மாசமா சம்பளம் கொடுக்கல வாதியாருக்கு. யார் தரணும்? டெல்லி அரசாங்கம் தரணும், தரல. ஆ எட்டு மாசமா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல வேலை செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் தரல. இந்த ரெண்டு சம்பளம் யார் தரணும்? யார் தரணும்? ஒரு படத்துல பயில்வான் ரங்கநாதன் சொல்லுவாரு, எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்து பாட்டு. யார் மேல இருக்கிறதே? கேட்கறவன் கேனேன்னு தெரிஞ்சா கே ஆர் விஜயா கொண்டில கேடிவி தெரியுதுன்னு வந்தாலும். பாயோ பைனோ மேரே பியாரே மித்ரோ தேஷ் பச்சாயியே. எடப்பாடி ஒண்ணுமே புரியல, பா நாமா பேசாம இவ்வளவு கை தட்டிக்கிறாங்க. ஏன் அந்த ஒன்னும் பேசவே ஆரம்பிக்கலடா, இன்னமா பேசுறான்பா. ஆம் தமிழ்நாடு கோ ஆகே படாயிங்கே. உடனே வேலுமணி பா நாமா பேசுறாருப்பான்ட்டு நாமம் போட்டார். அவர் எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர்றாரோ அப்பெல்லாம் ஒரு வார்த்தை சொல்றாரு, வணக்கம், நாம்பளுக்கு திருவள்ளுவர் பிடிக்கும், நாம்பளுக்கு பாரதியார் பிடிக்கும், நாம்பள் ஊர் மேலே போகுதுன்னாரு. ஊருக்கு போறாராம். இத சார் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, ஊருக்கு போறாராம் அப்படி சொல்றாரு. நீங்கள் வருதோ நாமல் போதும். இது உடனே பிஜேபி காரன் கிளம்பிட்டா, பார்த்தீர்களா நரேந்திர மோடி எப்படி தமிழ் வளர்க்கிறாரு, நான் மயக்கமே வந்துருச்சு எனக்கு. அவர் எப்படா தமிழ் வளர்த்தாருன்னு. அவரை மாதிரி தமிழ் வளர்க்க முடியுமா? அவர் தான் தமிழை பாதுகாக்கிறாருன்னா. இது என்னடா தமிழ், நானும் யூடியூப்லாம் செக் பண்ண என்ன பேசுனாருன்னு இதுதான் பேசிக்கிறாரு. இப்ப நான் உங்க ஊருக்கு வரேன் வச்சு, உங்க கிராமத்துக்கு வரேன், என் அக்கா வீட்டுக்கோ பாட்டி வீட்டுக்கோ மாமா வீட்டுக்கோ வரேன்னா சென்னையிலேருந்து வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? தம்பி சென்னையிலேருந்து வந்துக்குது விருந்து வைக்கணும்னு தோட்டத்தில் மேய்கிற கோழியை பிடிச்சி அந்த கோழியை போய் நேரம் செல்போன்ல கமான்னா வந்துருமா? வராது. வீட்டுல இருக்கிற பையன்கிட்ட சொல்லுவோம், டேய் அந்த கோழியை போடுறான்னு. அவன் கோழிகிட்ட போய் எங்க மாமா வந்துக்கிறாருன்னா அவன் வந்துருமா? அது அவன் பாஷையிலே பேசுவான், பப்ப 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 பப்பன்னுவான். கோழி நினச்சிக்குமா நம்ம ஜாதிக்காரன் வந்திருக்கான், நம்மள மாதிரியே பேசுறான், இவங்கிட்ட போனா நம்ம சேஃபா இருப்போம்னு. கோழி வந்தா அது எங்க இருக்கும்? எங்க இருக்கும்? குக்கர்ல தான் இருக்கும். மோடி தமிழ் பேசுறாரு, நம்ம அவர்கிட்ட போனா நம்ம எங்க இருப்போம்? பிச்சை தான் எடுக்கணும். எப்படி தேஷ் பச்சாய்க்கே நாங்களே காப்பாத்த முடியலடா. இப்ப அவர் என்ன சொல்றாரு, எல்லாம் ஹிந்தி படிங்க. என்னது? எல்லாம் ஹிந்தி படிங்க. ஏன் படிக்கணும்னா ஹிந்தி படிச்சா முன்னேறலாம். ஹிந்தி படிச்சா முன்னேறலாம்னா வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டுல எண்பது லட்சம் பேர் வேலை செய்யறான்டா, நாங்க ஏன்டா ஹிந்தி படிக்கணும்னா, இல்ல இல்ல ஹிந்தி படிங்க, படிக்க மாட்டோம்னு. ஒன்றிய அமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு, ஹிந்தி படிக்கலன்னா சம்பளம் தர வேண்டிய வாத்தியார் சம்பளம் தரணும்ல, அந்த ரெண்டாயிரம் கோடி தரமாட்டேன். முதலமைச்சர் டெல்லி போறார், கல்வி அமைச்சர் டெல்லி போறார், சம்பளம் கொடுக்கணும் பணம் கொடுங்கன்னா அந்த ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார், மோடி சொல்கிறார், ஹிந்தி படிக்கிறேன்னு ஒத்துக்கோ, ஹிந்தி படிக்கிறேன்னு கையெழுத்து போடு, தமிழ்நாட்டு ஸ்கூல்ல ஹிந்தியை சொல்லிக் கொடு, அப்பதான் ரெண்டாயிரம் கோடி தருவேன்னு. என் தலைவர் என்ன தெரியுமா சொன்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் டெல்லியில சொன்னார், ரெண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் இந்தியை சொல்லி தர மாட்டேன்.
இது இங்க இருக்கிற பாதி பேருக்கு இவனுங்க நாடி சண்டை போட்டு பேப்பர் டிவியில பார்த்திருப்பீங்க, பேப்பர்ல பார்த்து யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, மோடி ஸ்டாலின் மோடி ஸ்டாலின் மோடி ஸ்டாலின் சண்டை வார் சண்டை போர். எங்க அக்காக்கெல்லாம் தெரியுமா மும்மொழி கொள்கைனா என்னன்னு தெரியுமா? இந்தினா என்னன்னு தெரியுமா? எதுக்கு இந்த சண்டை போடுகிறாங்கன்னு தெரியுமா? ஏன் சம்பளம் தரேன்னு தெரியுமா? நம்ம வீட்டுக்கு அதே பெரிய கதையாகுது. நாத்தனாரை பார்க்கணும், அண்ணியை பார்க்கணும், மாமியாரை பார்க்கணும், சீரு செய்யணும், அங்க போகணும் இங்க போகணும், சம்பாதிக்கணும், காட்டை பார்க்கணும், வேலைக்கு போகணும்ட்டு. இவனுங்க வேற அண்ணானே தெரியாது. இந்தினா என்ன? இங்க இங்க எங்க உட்காந்துக்கிற அந்த அக்காங்களை மட்டும் புரியுற மாதிரி சொல்றேன். இந்தினா வேலைக்காரி மாதிரி. இந்தினா சத்தமா சொல்லுங்க. அந்த ப்ளூ கலர் புடவை சொல்லவே இல்லை. இந்தினா வேலைக்காரி. அந்த வேலைக்காரி நம்ம வீட்டுல வச்சுக்கணும் வச்சுக்கல, வீட்டுக்காரி கதை என்ன ஆகும்? ஆமா, இந்திய இந்தி வேலைக்காரி அது வீட்டுக்கு கொண்டு வந்துடுறோம். அது எங்க இருக்கணும்? வாசப்படியோட இருக்கணும், இல்ல குளம்பக்கோட இருக்கணும், இல்ல சமையல் கடையோட இருக்கணும். அந்த இந்தி என்ன இப்ப வந்து நடு வீட்டுக்கு வந்துருது. அது நடு வீட்டுக்கு வந்தா வீட்டுக்காரி எங்க இருக்கும்? வெளில போக வேண்டியதுதான். இதுதான் இந்தி. நம்ம இந்தியை படிக்க ஆரம்பிச்சோம்னா தமிழ் வெளியே போயிடும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சான் மராட்டி காலி, ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சான் ராஜஸ்தானி காலி, ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சான் ஜார்க்கண்ட் காலி, ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சான் போஜ்புரி பீகார் காலி. அங்கெல்லாம் ஹிந்தி தான். வீட்டுக்காரெல்லாம் வேலைக்காரியா மாறிடுச்சு, வேலைக்காரெல்லாம் வீட்டுக்காரியா மாறிடுச்சு. இந்த பாதிப்பு நமக்கு வந்துடக்கூடாது. வீட்டுக்காரி வீட்டுக்காரியாவே இருக்கணும், வேலைக்காரி வேலைக்காரியாவே இருக்கணும்ன்றதான் தலைவர் ஸ்டாலின் இந்தியை படிக்க மாட்டேன்னு சொல்றாரு. இன்னும் என் ஜனத்துக்கு அண்ணனுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இந்திய ஹிந்தி படிச்சா என்ன? உடனே கேட்கறான், ஸ்டாலின் வீட்டு பிள்ளைங்க ஹிந்தி படிக்கலையா? உதயசூரியன் வீட்டு பையன் ஹிந்தி படிக்கலையா? அவங்களாம் தனியார் கான்வென்ட்ல ஹிந்தி படிக்கலையா? நாங்க மட்டும் தான் படிக்கக்கூடாது. யார் படிக்க வேணாம்னா தாராளமா படிச்சுக்கோ, விருப்பம் இருந்தா படிச்சுக்கோ, தேவை இருந்தா படிச்சுக்கோ, அவசியம் இருந்தா படிச்சுக்கோ, பிடிச்சிருந்தா படிச்சுக்கோ, யாரும் தடுக்கலையே. எல்லா தனியார் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி இருக்கே, ஏன் அரசாங்க பள்ளிக்கூடத்துல இல்லைன்னா விடமாட்டோம். ஏன் விடமாட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி ஜெயிச்சோம்ல, உங்க ஊர் எம்பி பேர் மணியா? எம்பி பேருனா ஆ இவரு விடு விடு விடுதலை சிறுத்தை நாற்பது பேர் ஜெயிச்சு போனாங்க. டெல்லியில எல்லாம் உட்கார்ந்து இருந்தா அந்த அமித்ஷான்னு ஒருத்தங்கெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? அம்மன் படம் பாத்தீங்களா? பாத்தீங்களா இல்லையா? அதுல சௌந்தர்யாவை கொலை பண்ண ஒருத்தன் வருவா இல்ல, ஜெண்டா.
ஞாபகம் வந்துச்சா? அந்த ஜெண்டா கருப்பா இருப்பான், இந்த ஜெண்டா வெள்ளையா இருப்பான், அவ்வளவுதான். எல்லாம் உட்கார்ந்துக்கிறாங்க டெல்லியில. எல்லாம் டெல்லியில பதவி ஏத்துக்கினாங்க. ஹிந்தி எல்லாருமே ஹிந்தியில இங்கிலீஷ்ல. தமிழ்நாடுன்னு கூப்பிட்டாங்க. நம்ம எம்பி போனாங்க, கனிமொழி, தயாநிதி மாறன், டி ஆர் பாலு, தமிழ் தங்கபாண்டியன், இங்க இருக்கிற ரவிக்குமார் எல்லாம் போனாங்க. போய் என்ன பண்ணிட்டாங்க, ரவிக்குமார் ஆகிய நான், கனிமொழி ஆகிய நான், டி ஆர் பாலு ஆகிய நான் தமிழே பொறுப்பேற்றுக்கிட்டு கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, அண்ணா வாழ்க, பெரியார் வாழ்கன்ட்டாங்க. எல்லாம் தமிழ்லயே பொறுப்பேற்றுக்கிறாங்க. இதை பீகார்ல இருக்கிற ஒரு எம்பி உட்கார்ந்து பார்க்கறான். அவன் காண்டாவது, கோவப்படுறான். தமிழ்நாடு இந்தியாவில் ஒரு மூலையில் இருக்கிற ஸ்டேட்டு, அவன் நாற்பது பேர் வரான், நாற்பது பேர் அவன் மொழியிலே பொறுப்பேற்றுக்கிறான், அதை கை தட்டுறாங்க, ரசிக்கிறானுங்க, வாழ்கன்னு வர சொல்றான்னு அவன் டெம்பர் டென்ஷன் என்ன பண்றான், தமிழ்நாடு முடிஞ்சிருச்சு. அடுத்து பீகாரை கூப்பிடுறாங்க. பீகார்ல இருந்து அவனை கூப்பிட்டாங்க. நல்லா கவனிக்கணும், திமுக இந்தி வேணான்னு சொல்லி ஏன் சொல்லுதுன்ற காரணத்தோட சொல்றேன். நாளைக்கு எவனா இந்தி படின்னு டீ கடையில சொன்னா அவனை ஆற்காடு செருப்பு வாங்கி ஆறு வாட்டி அடி. பீகார் எம்பியை கூப்பிட்டாங்க. அவர் போய் பொறுப்பை அவர் சொன்னார், பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்த எம்பி பொறுப்பேற்றுக்கினான். ரெண்டு வரி சொன்னான். அந்த எம்பி என்ன பண்ணாரு, ரெண்டு வரி சொன்னாரு. சபானா ஏ டயரம் சுப் நிறுத்து நிறுத்துன்ட்டாரு. அவன் திரும்பி பார்த்து என்ன என்ன பண்ற, பொறுப்பேற்றுக்கிற, என்ன மொழி இது? நான் பீகார்ல இருந்து வந்தவன், என்னுடைய பீகாருடைய தாய்மொழி போஜ்புரி, நான் என்னுடைய தாய்மொழி போஜ்பூர்ல தான் பொறுப்பேற்றுப்பேன்னா. அந்த சபாநாயகர் சொல்றாரு, ஒண்ணு இங்கிலீஷ்ல ஏத்துக்கோ, இல்லைன்னா ஹிந்தியில ஏத்துக்கோ, போஜ்பூர்ல ஏத்துக்கூடாதுன்னு சபாநாயகர் சொல்றாரு. உடனே இந்த காண்டு பிடிச்ச எம்பி என்ன நம்ம சொல்றான், தமிழ்நாடு ஸ்டேட்ல இருந்து நாற்பது பேர் வந்தா அவன் அவன் தாய்மொழியில பொறுப்பேத்துக்கினா தமிழ்ல ஏத்துக்கினா நான் மட்டும் என் தாய்மொழியில பொறுப்பேற்க கூடாதான்னு கேட்டான். அதுக்கு சபாநாயகர் சொன்னாரு, தமிழ் மொழி இந்திய அரசியல் சட்டத்தின் ஒன்பதாவது அட்டவணையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது, ஆகவே அவன் தமிழ்ல பொறுப்பேற்றுக்கலாம். ஆனா உன்னுடைய தாய்மொழி போஜ்புரி, பீகார் மாநில மொழி, ஒன்பதாவது அட்டவணையில இல்ல, நீ போஜ்பூர்ல பொறுப்பேற்றுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே அந்த எம்பி அங்கேயே கதறி அழுது சொன்னா, என்ன பண்றது, என் ஸ்டேட்ல கலைஞர் கருணாநிதி ஒருத்தர் பிறக்கல, பிறந்திருந்தா என் தாய்மொழி காப்பாற்றப்பட்டிருக்கும். அறுபது வருஷமா காப்பாத்திட்டோம். தமிழ் பேசுற தமிழை சாதாரணமா காப்பாத்தல. முப்பத்தி எட்டு தாளமுத்து நடராஜனை ஜெயில பலி கொடுத்து காப்பாத்தணும். அறுபத்தஞ்சுல கீழப்புழு சின்னசாமி பெட்ரோல் ஊத்தி கொளுத்தின்னு தமிழ் வாழ்கன்னு சொல்லி காப்பாத்தணும். எண்பத்தி நாலு கோடம்பாக்கம் குமார் தீ குளித்து செத்து காப்பாத்தணும். பெரியவர்களே, தாய்மகளே, அறுபத்தஞ்சு மொழி போராட்டம், நூத்தி ஏழு பேர் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாகி இந்த மொழியை காப்பாத்தி இருக்கிறோம்.
எவ்வளவு பேர் உயிரை கொடுத்து காப்பாத்திய மொழியை இப்ப மோடி கிட்ட விட்டுருவோமா? காப்பாத்த வேண்டாமா? காப்பாத்தணுமா இல்லையா? நம்ம மொழி தானே. இன்னைக்கு தமிழை காப்பாற்றுவதற்கு, தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு மோடி எதிர்த்து சண்டை செய்கிற ஒரே ஆண்மகன் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின். இந்திக்கு நம்ம எதிரியே இல்ல, இந்தி மொழிக்கு எதிரி இல்ல, இந்திய திணிக்கிறான் தெரியுமா, அதுக்கு தான் நம்ம எதிரி. நம்ம வீட்டு ஹோட்டல் இந்திக்கார பையன் தான் வேலை செய்யறான். சில ஊர்ல நாத்து நடுறது இந்திக்கார பையன் தான், கர்சர்ல வேலை செய்து இந்திக்கார பையன் தான், ரோட்ல வேலை செய்து இந்திக்கார பையன் தான். நம்மளால எதிரியா இல்ல. வா, வேலை செய், சம்பாரி, நல்லாரு. ஆனா என் தாய்மொழியில கை வைக்காதே, அதை விட மாட்டோம். அந்த மொழி எங்கள் உயிருக்கு நேரான மொழி, செத்துருவோம், ஆனா தமிழை விட மாட்டோம். இன்னும் பகிரங்கமா சொல்றேன், மோடி எங்களை கூப்பிட்டு ஆட்சி வேணுமா தமிழ் வேணுமான்னு கேட்டா என் தலைவன் மாரை தட்டி சொல்லுவான், எனக்கு ஆட்சி தேவையில்லை, தாய்மொழி தமிழ் தான் தேவை.